என்று அவரே தேவன் என்று அறிவோம். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். உயர்ந்தவர் பெரியவர் உலகை ஆள்பவர். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். தேவன் நமது அடைக்கலமும் பெலனுமானார். ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாட்களிலே நீங்க எங்களுக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தேவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். உம்மை துதிக்கும்படியாக அப்பா நீர் எங்களுக்கு பலன் கொடுத்தீங்களே, அதற்காக நன்றி ஆண்டவரே. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிறவர் நீங்க தான் ஏசப்பா. நீங்க பேச வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதிகனமும் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஏறெடுக்கிறேன். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே. இந்த நாளிலும் எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த சபையார் எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். பாஸ்டர்மா, பிரதர் நசீர், தேவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதம் நாற்பத்தாறு ஒன்று, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த சங்கீதம் ஒரு விசுவாசத்தை வர்த்திக்க செய்கிறது. நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை பெருக பண்ணுகிற சங்கீதம், ஒரு பாதுகாப்பின் சங்கீதம் என்று சொல்லலாம். இந்த சங்கீதத்துல மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், தேவன் நமக்கு பலனாய் இருக்கிறார், தேவன் நமக்கு ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார் என்று மூன்று காரியங்களை இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கலாம். நமக்கு வருகின்ற சோதனைகள், பாடுகள், பிரச்சனைகள் இவைகள் எல்லாவற்றிலும் மத்தியிலும் தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். பாடுகள் என்று வரும்பொழுதும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுதும் தேவன் மாத்திரம்தான் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அநேகர் நமக்கு வருகின்ற பாடுகள், பிரச்சனைகளை மனிதரிடத்துல போய் சொல்லலாம். மனிதரிடத்துல நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க நம்முடைய காரியத்தை கேட்டுட்டு மற்றொரு இடத்துல போய் அவங்க நம்முடைய காரியத்தை சொல்லி நகைப்பார்களே தவிர அவர்கள் நமக்கு ஒரு காரியமும் செய்ய மாட்டார்கள், ஒரு சில மனிதர்கள். ஆனால் தேவன் மாத்திரம்தான் இந்த இடத்துல நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நீ ஒன்றை குறித்தும் கவலைப்படாதே, என்னிடத்துல ஓடி வந்து விடு, நான் உனக்கு அடைக்கலமாய் இருக்கிறேன் என்று இந்த வசனத்திலே நாம் பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே அடைக்கலப்பட்டணம் என்ற ஒன்றை இஸ்ரவேல் புத்திரர் தங்களுடைய தேசத்தில் உருவாக்கி வைக்க வேண்டும் என்று கர்த்தர் மோசேக்கு கட்டளையிடுகிறார். கொலை செய்தவர்கள் நியாயம் விசாரிக்கப்படும் முன் சாகாமல் பழி வாங்குகிறவன் கைக்கு தப்பி ஓடி தப்பி ஓடி இருக்கும்படிக்கு அவைகள் உங்களுக்கு அடைக்கல பட்டணங்களாக இருக்க கடவுது என்று கர்த்தர் மோசேக்கு அ- அடைக்கலப்பட்டணம் என்ற ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல வாசிக்கும் பொழுது சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். சிறுமைப்பட்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். நெருக்கப்படுகிற காலங்களிலே அவரே தஞ்சமாய் இருக்கிறார். என்ன நெருக்கங்கள் வந்தாலும் தஞ்சம் என்று வருகிறவரை தள்ளாத தேவன் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. பழைய ஏற்பாட்டு புத்தகத்திலே யார் யாருக்கெல்லாம் அடைக்கலம் கிடைத்தது, எப்படிப்பட்ட அடைக்கலம் கிடைத்தது என்று நாம் பார்க்கலாம். ஆதியாகமம் ரெண்டு எட்டிலே வாசிக்கும் பொழுது தேவன் தாம் உருவாக்கின ஆதாமை கிழக்கே ஏதேன் எனும் தோட்டத்தை உருவாக்கி அந்த ஏதேன் தோட்டத்திலே அவனை வைக்கிறார். அவனுக்கு ஏ- ஆதாமுக்கு அந்த ஏதேன் தோட்டத்தின் மூலமாக ஒரு அடைக்கலம் கிடைக்கிறது. ஆதியாகமம் ஆறாம் வசனத்திலே தேவன் தாம் உண்டு பண்ணின எல்லாவற்றையும் பார்த்து இவை எல்லாவற்றையும் அழிக்க நினைத்து நோவாவை மாத்திரம் தெரிந்து கொண்டு, நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததுனால நோவாவை மாத்திரம் நோவாவும் அவன் குடும்பத்தாரையும் தெரிந்து கொண்டு ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லி அந்த பேழை மூலமாக நோவாவுக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் வசன அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது ஏசாவுக்கு பயந்து ஓடின யாக்கோபுக்கு லாபான் மூலமாக ஒரு அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல பார்க்கும் பொழுது தன்னுடைய சகோதரர்களால் பகைக்கப்பட்ட யோசேப்புக்கு, குழியில் தள்ளப்பட்ட யோசேப்புக்கு போத்திபார் என்பவர் மூலமாக ஒரு அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரூத் சரி-, ச-, சரித்திரத்தை பார்க்கும் பொழுது ரூத் நகோமி இரண்டு பேரும் வாற்கோதுமை அறுப்பு காலத்திலே பெத்லகேமுக்கு போகிறார்கள். பெத்லகேமுக்கு போன இடத்திலே அவர்களுக்கு போவாஸ் என்ற ஒரு மனிதர் மூலமாக அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சாமுவேலை பார்க்கும் பொழுது அன்னாள் மனம் கசந்து அழுது பெற்ற பிள்ளையான சாமுவேலை பால் மறக்க பண்ணின பிற்பாடு தேவனிடத்திலே நான் கேட்டேன் என்று தேவனுடைய சமூகத்திலே வந்து விட்டு செல்லும் பொழுது தேவனுடைய சமூகம் ச-, சாமுவேலுக்கு தேவனுடைய ஆலயம் அந்த நாட்களிலே அடைக்கலமாக இருக்கப்பட்டது. ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கு நீங்களாக்கி விடுவித்த போது கர்த்தருக்கு முன்பதாக தாவீது பாடின பாட்டு என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமானவர். தேவன் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமும் என் புகலிடமும் என் இரட்சகருமானவர். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் அவரே என்று தாவீது சவுலின் கைக்கு நீங்களாக்கி மீட்கப்பட்ட போது பாடின பாட்டு என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவது காரியங்கள் பார்க்கும் பொழுது பலன்.
இந்த இடத்துல தாவீது யுத்தத்திற்கு சென்ற எல்லா இடங்களிலும் கர்த்தர் அவனை பலப்படுத்துகிறார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் அவனுக்கு எல்லா காரியத்திலும் எங்கு சென்றாலும் அவனை பலப்படுத்தி கர்த்தருக்கு முன்பதாக ஒவ்வொரு காரியங்களை செய்யும் பொழுது இந்த காரியங்களை செய்யலாமா வேண்டாமா என்று கர்த்தருக்கு முன்பாக ஜெபித்து கேட்டுக்கொண்டபடினால் கர்த்தர் அவனை எல்லா இடங்களிலும் பலப்படுத்துகிறார். யார் நமக்கு பலனாக இருக்கிறார்? சங்கீதம் இருபத்தி எட்டு எட்டு வாசிக்கும் பொழுது கர்த்தரே அவர்களுடைய பலன். இந்த நாட்களிலே உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் தான் பலனாக இருக்கிறார். மற்ற மனிதர்களை நம்பி நம்பினால் அது வீணாகத்தான் இருக்கும். கர்த்தர் ஒருவர் மாத்திரமே நம்மை பலப்படுத்துகிறவர். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றில் வாசிக்கும் பொழுது கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் தாம் தமது ஜனத்திற்கு பலன் கொடுக்கிறவர். கர்த்தர் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கிறார் என்று பார்த்தால் எண்ணாகமத்திலே பார்க்கும் பொழுது காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறார். கர்த்தர் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த வசனத்திலே பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் பலன் கொடுக்கிறார் என்று பார்க்கும் பொழுது சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகச் செய்கிறார் என்று பார்க்கிறோம். சோர்ந்து போய் வந்திருக்கிற ஒருவருக்கு பலன் கொடுத்து அவனுக்கு சத்துவத்தை கொடுத்து திரும்ப பண்ணுகிறவர் கர்த்தர். இந்த நாட்களிலும் அநேகர் சோர்ந்து போய் சபைக்கு வந்திருக்கலாம். ஆனால் திரும்பி செல்லும் பொழுது அவங்களுக்கு வேண்டிய சத்துவத்தை கொடுத்து பலனை கொடுத்து ஏதாகிலும் ஒரு வார்த்தைகள் அவரிடத்துல கொடுத்து கர்த்தர் அவர்களை திரும்ப செல்ல பண்ணுகிறார். மூன்றாவது காரியங்களை பார்க்கும் பொழுது ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று பார்க்கிறோம். நல்ல நிலையில் இருக்கும்போது யாருமே கர்த்தரை தேடுகிறது குறைவுதான். ஏதாகிலும் ஆபத்தென்று வரும்பொழுதுதான் கர்த்தரை தேடுகிறவர்கள் அநேகர். இந்த நாட்களில் கடந்த வாரத்திலே நான் ஒரு செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு ஊழியக்காரர் இப்படியாக ஒரு கதையை சொன்னார். ஒரு மூன்று மாடி மேலே நின்று வேலை செய்கிற ஒரு மனிதன் வேலை செய்து கொண்டிருக்கும் போது தன்னுடைய தவறுதலினாலே சுத்தியை கீழே போட்டு விடுகிறான். அவனால் மூன்று மாடி இறங்கி வந்து அதை எடுக்க முடியாது. யாராகிலும் வருவார்கள், எடுத்து போடுவார்கள் என்று அவன் காத்து கொண்டிருக்கிறான். மனிதர்கள் வருகிறார்கள், அதை பார்க்கிறார்கள், யாருமே அவனுக்கு உதவி செய்யவில்லை, சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவனுக்கு ஒரு யோசனை வருகிறது. ஒரு பத்து ரூபா நோட்டை நம்ம கீழே போட்டால் அந்த பத்து ரூபா நோட்டை வந்து அவன் எடுக்கும்போது அவன் மேலே பார்ப்பான், அவன்கிட்ட சொன்னால் அந்த காரியங்கள் நடக்கும் என்று அவன் சொல்லுகிறான். அவன் அவன் நினைக்கிறான். அந்தபடி ஒரு பத்து ரூபா நோட்டை சுற்றி போடுகிறான். ஒருவன் வருகிறான், அந்த பத்து ரூபா நோட்டை எடுத்துட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு எடுத்து பைக்கில் வச்சுட்டு அவன் போய்கிட்டே இருக்கிறான். ரெண்டாவது ஒரு சரி, இவனுக்கு ரெண்டாவது ஒரு யோசனை வருது, பத்து ரூபா நோட்டை பார்த்தா தான் பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒரு ஐம்பது ரூபா நோட்டை போடலான்ட்டு ஐம்பது ரூபா நோட்டை போடுகிறான். ஐம்பது ரூபா நோட்டை பார்த்தவன் அவனும் மேலேயும் கீழே மேலே பார்க்காம அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு அந்த ஐம்பது ரூபா நோட்டை பைக்கில் வச்சுட்டு அவனும் போயிடுறான். சரி என்று ஐநூறுரூவா நோட்டை போடுகிறான். ஐநூறுரூவா நோட்டை எடுத்தவன் கண்ணில் ரெண்டு பக்கமும் பொத்திட்டு பைக்கில் வச்சுட்டு அவனும் போய்கொண்டே இருக்கிறான். சரி, வேற என்ன செய்யலாம் என்று இவன் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான்காவது ஒரு நபர் வர காத்து கொண்டிருக்கிறான். மேலிருந்து ஒரு கல்லை தூக்கி போடுறான். அது அவன் தலையில படுது. அவன் தலையில பட்டவொடனே அந்த ஆபத்தென்று வந்தவொடனே அவன் மேலே நோக்கி பார்க்கிறான், அவனுடைய காரியம் நடக்குது. இப்படியாகத்தான் இன்று நாட்களிலே ஆபத்தென்று வரும்பொழுதுதான் நம்மில் பலர் கர்த்தரை நோக்கி பார்க்கிறோம்.
ஆபத்து சங்கீதம் இருபதாம் வசனம் சொல்கிறது, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக என்று. சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். நமக்கு எந்த ஆபத்துகள் வந்தாலும் கர்த்தரை நோக்கி பார்த்து தான் கூப்பிட வேண்டும் என்று இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான். அநேகர் ஆபத்து நாட்களிலே, இந்த நாட்களிலே ஆபத்து என்று பல ஆபத்துகள் வரலாம், எத்தனையோ பிரச்சனைகள் பாடுகள் வரலாம். அத்தனை பிரச்சனைகள் பாடுகளை காட்டிலும் கோத்திரத்துக்கு ஒரு தெய்வம் என்று சொல்கிறார்களே, அத்தனை தெய்வங்கள் இருக்கத்தான் செய்கிறது. எத்தனை தெய்வங்களிடத்திலே நாம் நம்முடைய குறைகளை பாடுகளை சொன்னாலும் அவைகளால் ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் மாத்திரம் சொல்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று கர்த்தர் சொல்கிறார். சங்கீதக்காரன் பதினெட்டு பதினெட்டுல சொல்லும் பொழுது கர்த்தருடைய தாசனாகிய தாவீது தாவீது சொல்கிறார், என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். கர்த்தர் தான் இந்த நாட்களிலே நமக்கு ஆதரவாய் இருக்கிறார். அடைக்கலம் ஒரு பாதுகாப்பு. கண்களுக்கு கண்களுடைய விழி, கண்களுக்கு கண்களுடைய விழிகள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கிறதோ, நம்முடைய சரீரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற பல அவயங்களுக்கு இந்த தோள்கள் பாதுகாப்பாக இருக்கிறதோ, உட்கார்ந்து நீங்களும் நாங்களும் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சபையின் கட்டிடங்கள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. ஆனால் இவை எல்லாவற்றிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு இல்லை என்றால் இவைகள் எல்லாம் வீணாத்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் பிரயாணப்படுகிறோம், வாகனத்தில் போகின்றோம், எத்தனையோ விபத்துகளை பார்க்கிறோம். நமக்கு வருகின்ற விபத்துக்களை நம் கண் முன்னாடியே நாம் பார்த்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்கிறோம். ஆனால் அதை காட்டிலும் எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத விபத்துகளிலிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்கிறார். கர்த்தர் நம்மை விடுவிக்கிறார். கர்த்தர் நமக்கு எல்லா காரியத்திலும் விடுதலையாக இருக்கிறார். எல்லாவற்றையும் நம்மை விடுவிக்கிறவர் கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அடைக்கலம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய குடும்பத்தில் எங் எனக்கு எங்களுடைய குடும்பத்தில் நடந்த ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். எங்களுடைய தகப்பனார் எல்லா பழக்கத்திற்கும் அடிமையாகி, எந்த பழக்கமும் இல்லை என்று சொல்ல முடியாது, எல்லா பழக்கமும் அவங்ககிட்ட இருக்கும். கடன் வாங்கி தன்னுடைய வியாபாரத்துக்கு போக முடியாமல், வியாபாரத்துக்கு போனால் சைக்கிளை பிடுங்கி வச்சுக்கிடுவாங்க, அந்த ஸ்கேலை பிடுங்கி வச்சுக்கிடுவாங்க, எதுவுமே அவங்கள வியாபாரம் பண்ண விட மாட்டாங்க. அந்த நாட்களில் என்ன செய்வதென்று தெரியாமல், அப்போ நாங்கள் திருநெல்வேலியில் இருந்தோம். அங்கிருந்து பெங்களூருக்கு வந்து எங்கள் சித்தப்பா கடையில் போய் நிற்கும்போது எங்கள் சித்தப்பாவும் பாட்டியும் எங்கள் அப்பாவுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்து அவங்க அவங்களுக்கு இங்கே ஒரு வியாபாரத்தை பண்ண வச்சு இருக்கிற கடன்களை அடைக்க வச்சு திருப்பி எங்கள் குடும்பத்தை இங்கே கூட்டு வந்து நாங்கள் இந்த நாள் மட்டும் ஜீவனோடு இருப்பது அந்த நாட்களில் எங்கள் சித்தப்பா எங்களுக்கு கொடுத்த ஒரு அடைக்கலம் தான். அவங்க மட்டும் அந்த நாட்களில் அடைக்கலம் கொடுக்கலன்னா இந்த த இந்த நாட்களில் செய்தித்தாளை பார்க்கிற மாதிரி கடனினால் குடும்பத்தோடு தற்கொலை, இப்படி ஏதாவது ஒரு காரியங்கள் நடந்திருக்கும். இந்த நாட்களை நான் நின்றிருக்கவே முடியாது. அந்த நாட்களில் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. அதே போல தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொருவருக்கும் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துருப்பாங்க.
யாராவது ஒரு அடைக்கலம் கொடுக்க போய் தான் நம்ம இந்த நிலைமைக்கு முன்னாடி வர முடியும். அந்த அடைக்கலம் கொடுக்கிற நபரை பயன்படுத்துகிறவர் தேவனாகிய கர்த்தர். கர்த்தர் கர்த்தர் மீதான அன்பினால தான் அவங்க அந்த அடைக்கலம் கொடுக்குறாங்க நமக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே ஒரு சின்ன சாட்சி, ஆவிக்குரிய தகப்பனார் நம்முடைய பாஸ்டர் ஸ்டீவன் பாஸ்டர் வச்சு தான். கடந்த வார கடந்த மாசத்துல அவங்க இறந்த நாட்களில் அந்த சாட்சி சொன்னாங்க. இந்த மாதம் அவங்களுடைய பிறந்த மாதம், அவங்களை குறித்து ஒரு சின்ன சாட்சி சொல்லிக்கிறேன். எல்லாரும் பார்க்கலும் எனக்கும் பாஸ்டரை பார்த்தா ரொம்ப பயம். ஏன்னா நேருக்கு நேரம் எதுனாலும் உடனுக்குடனே பேசிடுவாங்க, திட்டிடுவாங்களோன்ட்டு ரொம்ப பயமாக இருக்கும். சபைக்கு வந்து அந்த இடத்துல உட்காந்துருப்பேன், யாருடைய முதுகுக்கு பின்னாடி மறைச்சு தான் உட்காந்துருப்பேன், பார்த்துடக்கூடாது, எதுவும் திட்டிடக்கூடாது அப்படின்ட்டு. சித்தப்பா கடையில் இருக்கும்போது லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அந்த நாட்களில் ஃபோன் பேசுகிறது அவ்வளோ ஆசையாக இருக்கும். லேண்ட்லைன் ஃபோன் அடிக்கும், ஆனால் எடுக்கிறது பயமாக இருக்கும். ஏன்னா அடிக்கடி பாஸ்டர் தான் ஃபோன் பண்ணுவார். பாஸ்டர் ஃபோன் பண்ணால் அவர் என்ன பேசுன்ட்டு எனக்கு ஃபோனே எடுக்க மாட்டேன். யாராவது கடையில் இருக்கிறவங்ககிட்ட நீங்களே எடுத்துக்கோன்னு சொல்லிடுவேன், நான் எடுக்கவே மாட்டேன். அவ்வளோ பயமாக இருக்கும் பாஸ்டரை பார்த்தாலே. ஒரு நாள் பாஸ்டர் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பேன். ஆசீர்வாதம் கூறின உடனே ஓடி போயிடுவேன், நிற்கவே மாட்டேன், யாருக்கும் கை கொடுக்க மாட்டேன். இப்படி தான் ச சபை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே ரொம்ப திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. முடிச்சோன்னே ஓடிடுவியா, நிற்க மாட்டியா, எல்லாரும் நிற்கிறாங்கல்ல, கை கொடுக்க மாட்டியா, பேச மாட்டியா அப்படின்னாங்க. அந்த வாரத்துல இருந்து தான் நின்று எல்லாருக்கும் கை கொடுத்து, ஆனால் இப்போ கூட யாருக்கும் கை கொடுப்பேனே தவிர யார்ட்டையும் பேச மாட்டேன். அவங்களா பேசுனா பேசுவேன். அடுத்து ஒரு இது டீமில் உள்ள ஊழியக்காரங்க பசங்க டீமில் அவங்களுக்கு இங்கே பக்கத்தில் எங்கேயா வந்திருந்தாங்கன்னா சண்டே சர்வீஸுக்கு இங்கே வந்திருப்பாங்க. அந்த வாரம் சர்ச்சு ஃபுல்லாக இருக்கும். அதில் ஒரு பையன், புது பையன் நினைக்கிறேன், டிஷர்ட் போட்டு வந்திருந்தான். அந்த டிஷர்ட்டை பார்த்த உடனே பாஸ்டர் இங்கேருந்து அவனை ஒரு அரை மணி நேரமாக திட்டியிருப்பார். அடுத்த வாரமே அவன் சர்ச்சுக்கு வரல, டீமை விட்டு போயிட்டானான்னு தெரியல. அதுலேருந்து நான் சர்ச்சுக்கு டிஷர்ட்டே போட்டு வர மாட்டேன். ஆனால் டிஷர்ட் போட்டு வர பசங்க யாராவது பார்த்தாங்கன்னா எனக்கு அந்த ஞாபகம் உடனே வந்துடும். இன்றைக்கி தம்பி டி ஷர்ட்டு டிஷர்ட் போட்டு வரல, ஷர்ட்டு போட்டு வந்திருக்கான். நான் நினச்சிக்கிட்டே வந்தேன், இன்றைக்கி அந்த பையன் ஷர்ட்டு போட்டு வந்து, பிரவீன் ஷர்ட்டு போட்டு வரணும், டிஷர்ட் போட்டு வரக்கூடாதுன்னு நினச்சேன். அவன் கரெக்டாக ஷர்ட்டு போட்டு வந்துட்டான். அப்புறம் இந்த ஏரியாவில் நாகர்கோவிலில் நான் கடை வச்சுருந்தேன். ஆனால் சுற்றி விக்கிரக கோயிலாக இருக்கும். பாஸ்டர் அந்த கடைக்கு ஜெபம் பண்ண வந்துட்டு ஜெபம் பண்ணி முடிச்சோன்னு சொன்னார், இந்த விக்கிரகத்தோட உன்னால் போராட முடியாது தம்பி, நீ வேறு லைன் எங்கேயாவது கடை பார்த்துரு. அப்போ அன்றைக்கே சொல்லிட்டாங்க, இந்த விக்கிரகத்தோட உன்னை போராடுறது கஷ்டம் அப்படின்னாங்க. அதே மாதிரி ஆறு மாதம் ஏழு மாதம் தான் அந்த இடத்துல கடை வச்சுருந்தேன். மறுபடியும் ஒரு நல்ல கடை, அந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது பாஸ்டர்கிட்ட நாராயணபுரத்தில் போய் அந்த அட்வான்ஸ் காசை கொடுத்து ஜெபம் பண்ணேன். பாஸ்டர் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், ஏற்ற காலத்தில் இதை நான் தீவிரமாக நடப்பிப்பேன் என்ற வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணாங்க. அந்த வாக்குத்தத்த வசனத்தின்படி கர்த்தர் என்னை ஒவ்வொரு நாளும் என்னை மேன்மேலும் உயர்த்தி கொண்டே இருக்கிறார்.
டிசம்பர் லாஸ்ட்டு வாரம் வந்து எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஜெபம் பண்ணாதவங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணாதவங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு தான் ஆண்கள் எல்லாருமே ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் நான் ஜெபம் பண்ணவே மாட்டேன், எனக்கு பயம், ஜெபம் பண்ணவே மாட்டேன். அந்த வாரம் விட்டுருவாங்க. திருப்பி டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் நைட் சர்வீஸில் சாட்சி சொல்லாதவங்க சொல்லுங்கள், சாட்சி சொல்லாதவங்க சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்பவும் சாட்சி சொல்ல மாட்டேன். செம்மறியாடு தலை கவுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் தலை கவுந்து தான் இருப்பேன். அப்புறம் டிசம்பர் ஃபஸ்ட்டு சர்வீஸில் எல்லாருக்கும் திட்டு விழும். யார் யார் ஜெபம் பண்ணல, யார் யார் சாட்சி சொல்லலை, எல்லாருக்குமே திட்டு விழும். லா பாஸ்டர் இறந்த கடந்த அந்த வருஷத்தில் எனக்கு என் மனைவிக்கு திட்டு விழுந்துச்சு. நீ ஜெபம் பண்ணவே மாட்டியா, வாய் திறக்கவே மாட்டியா அப்படின்னு ஜெபம் அப்படி சொல்லி திட்டு விழுந்துச்சு. அதுக்கப்புறம் பாஸ்டர் வெளிநாடு போனாங்க, அப்புறம் ஆப்ரேஷன், அப்புறம் பாஸ்டர் மரித்து போய்விட்டாங்க. ஆனால் இந்த நாட்களிலும் பாஸ்டர் நின்ற இடத்துல என் தேவனாகிய கர்த்தர் என்னை நிறுத்தி பேச வச்சிருக்கிறார்னா என் தேவனாகிய கர்த்தர் கொடுக்கிற ஒரு தைரியம் தான். தைரியத்தை கொடுத்த தேவனுக்கு நன்றி. ஆமென்.